Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி இந்த வீடியோவில் வெள்ளிக்கிழமை ரொட்டீன் vlog தாங்க பார்க்க போகிறோம். அது கூடவே சில இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களையும் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு ஒரு ஹாப்பினஸையும் ஒரு பாசிட்டிவ் வைப்ஸையும் கொடுக்குங்க. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு முப்பது அப்படிங்கும்போது தாங்க எந்திரிக்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் எப்பவும் போலயே நம்மளோட இயற்கை அழகையெல்லாம் அமாவாசை முடிஞ்சு இன்னுமே நிலவு தெரிய ஆரம்பிக்கலைங்க. ஒரு நட்சத்திரம் மட்டும் மினிச்சு மினிச்சுன்னு தெரிஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் ரெடி ஆகிட்டு பார்க்கும்போது இந்த கண்ணாடி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரோட ஹைட்டுக்கே மாட்டி வச்சுக்கிறாங்க. நான் எட்டி எட்டி பார்க்குற மாதிரி தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் என்னோடய பூஜை வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு மகாலட்சுமி தாயாரோட பாதத்தை வரைஞ்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் கோலமெல்லாம் போட்டு விட்டுட்டு நிலைவாசல்லையும் உள்ளுக்குள்ளேயும் கோலமெல்லாம் போட்டு விட்டுக்கிறேங்க. இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தாங்க உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். நம்ம முன்னேறணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா சில விஷயங்களை நினைக்கவே கூடாதுங்க. அதை பற்றி தான் இன்றைக்கி எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு ஷேர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா எழுந்திரிச்சு குளிக்கலாமும் போது மேடம் எழுந்திரிச்சிட்டாங்க. அவங்கள தூங்க வச்சுட்டு வர்றதுக்கு பார்த்திங்கன்னா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஒரு ஆறு மணி இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான் தீபம்லாம் ஏற்றும் போது. சரி, விஷயத்துக்கு வந்துடுவோங்க. நம்ம எப்போ பிறந்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் மரணம் வர வரைக்கும் நம்ம வாழ்ந்துட்டு தான் இருக்கணும் இல்லைங்களா? அந்த இடைப்பட்ட காலத்தில் எவ்வளோ ஒரு நமக்கு ஒரு ஈகோ, ஆணவம், அகம்பாவம், எவ்வளோ ஒரு இதோட நம்மளை நம்மளாம் வாழ்ந்துட்டுருக்குறோம். நம்மெல்லாம் அப்படிங்கிறது ஒரு பொதுவாக மனிதரோட இயல்பை பற்றி தாங்க இன்றைக்கி சொல்கிறேன். அதையெல்லாம் தாண்டி நம்ம நம்மளோட வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக வாழணும் அப்படின்னா, முன்னேற்றிட்டு போகணும் அப்படின்னா சில விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குதுங்க. நம்ம யார் அப்படிங்கிறதே யாருக்குமே ப்ரூஃப் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் நம்மளோட உள்மனம், நம்ம மனசாட்சிக்காவது நம்ம யார் அப்படின்னு தெரிகிற அளவுக்கு நம்ம இருக்கணுங்க. நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கையில் நம்ம முன்னேறணும் அப்படின்னா சில விஷயங்களை நினச்சி கூட பார்க்கக்கூடாதுங்க. ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படுறதா இருக்கலாம், இல்லை மற்றவங்கள பார்த்து பொறாமைப்படுறதா இருக்கலாம், இல்லைன்னா சில உயிர்களை நம்ம எப்படி சொல்கிறது, இப்போ நியூஸ்லையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாவே தெரியும், நகையை கொள்ளையடிக்கிறது அந்த மாதிரி, அதுக்கப்புறம் போதையினால் வர பிரச்சனைகள், எவ்வளவோ பிரச்சனைகள்லாம் வந்துட்டுருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது அந்த திருடிட்டாங்க, நகையை கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படின்னு அந்த நியூஸ் நம்மளுக்கு வந்தோடனேயுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள பிடிச்சிட்டாங்க, இவ்வளோ வருஷம் சிறை, அந்த மாதிரியும் நியூஸ் எல்லாம் வர்றதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை தாங்க சொல்ல வர்றேன்.
நம்மளோட வாழ்க்கையில் சில விஷயங்களை, இந்த மாதிரி விஷயங்களை நம்ம நினச்சி கூட பார்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்கிறேன். இது வந்து நாங்கள்லாம் அப்படி இல்லை அப்படின்னு கூட நீங்கள் சொல்லலாம். இது இந்த விஷயம் மட்டுமில்லை, நமக்குள்ளே இருக்கிற ஒரு ஈகோவாக இருக்கலாம், ஒரு ஆணவமாக இருக்கலாம், ஒரு பொறாமையாக இருக்கலாம். இந்த மாதிரி நம்மளோட மனசாட்சிக்கு நம்ம நல்ல விதமாக இருக்கணும். ஒரு மனிதாபிமானம், ஒரு இரக்கம், ஒரு கருணை, அந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தாங்க சொல்ல வர்றேன். இது எந்த அளவுக்கு உங்களுக்கு உடன்பாடாக இருக்குது அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாத்துக்காகவுமே இன்றைக்கி நான் வேண்டிக்கிட்டேங்க. ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட தேன்மொழி சிஸ்டர் ரெண்டு மூணு நாளாகவே உடம்பு சரியில்லை அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால தான் வீடியோவில் வரல, கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உடன்பிறப்பே எப்படி இருக்கிறீங்க? கண்டிப்பாக நீங்கள் சீக்கிரம் குணமாகி உங்கள் உடம்பு நல்லபடியாக குணமாகணும் அப்படின்னு இன்றைக்கி மனமாற வேண்டிக்கிறேன். உடன்பிறப்பே சீக்கிரம் ரெடியாகி வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம எல்லாருக்காகவுமே இன்றைக்கி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டேங்க. நம்ம ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் சரி, இந்த உலகத்தில் உள்ள உயிர்களும் சரி, எல்லாத்துக்குமே இந்த ஒரு வாய்ப்பு கிடைக்கணும். நம்மளை நாம் அறிஞ்சு நம்மளோட வாழ்க்கையை சிறப்பாக மாற்றணும். நம்ம எதுக்காக பிறந்திருக்கிறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதை தேடிட்டு தான் இருக்கணும். இன்னுமே நானுமே தேடிட்டு தான் இருக்கிறேன். நம்ம இன்னுமே எவ்வளோ சிறப்பாக நம்மளோட வேலைகளையும் நம்மளோட இந்த ஒரு மரணம் வரைக்கும் இருக்கக்கூட இருக்கக்கூடிய அந்த தொலைவில் நம்மளால் என்ன சிறப்பாக செய்ய முடியுமோ அதை தேடி கண்டுபிடிச்சி அதை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு விழிப்புணர்வு எல்லாமே வேணும் அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கி பார்த்திங்கன்னா பிரபஞ்சத்துக்கிட்ட எப்போவுமே நான் அப்படி தாங்க கேட்டுக்கிறேன். எப்போவும் விழிப்புணர்வோடையும் மனசு எப்போவும் தூய்மையோடையும் இருக்கணும் அப்படிங்கிறத தான் நானுமே கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குறேன் உங்களுக்குமே அது எல்லாமே கிடைக்கணும். இந்த வாய்ப்பு எல்லாத்துக்குமே கிடைக்கணும். எல்லாத்தோட வாழ்க்கையிலையுமே ஒரு மகிழ்ச்சியும் ஆரோக்கியமும் நிலச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி மனமார கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டேங்க. பாருங்கள், எங்கள் குட்டியான் வந்து எப்படி கொஞ்சிட்ருக்கிறான் பாருங்கள். மடியில் படுக்கணும்னு சொல்லிட்டு அப்படி ஒரு அடம் பிடிச்சிட்டு இருந்தான். போ போ நான் சாமி கும்பிட்றப்போ சாமின்னு சொல்லி தள்ளி விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளோட வாசி தங்கச்சி கூட சொல்லியிருந்தாங்க, இந்த ரெண்டு மூணு நாளாக பதிவுகள் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குதுக்கா, இது வரைக்கும் போட்டதுலேயே இதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நன்றி வாசுகி தங்கச்சி. அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டே தான் இருக்கிறீங்க. ராதா சிஸ்டரும் சரி, விஜய் அக்காவும் சரி, ஸ்டோரி சொல்கிறது நல்லா இருக்குன்னு சொல்லி விஜய் அக்கா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அனிதா சிஸ்டர் எல்லாருமே கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேங்க.
நம்மளோட அபி தங்கச்சி கூட சொல்லிகிட்டே இருப்பாங்க, நாம் இன்றைக்கி இருக்கிறவங்க நாளைக்கு இல்லை, இன்றைக்கி நம்ம தூங்குகிறோம் நாளைக்கு எந்திரிச்சோம் அப்படின்னா தான் நிஜம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தத்துவமெல்லாம் நம்மளோட அபி தங்கச்சி சொல்லிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரி தான் எனக்குமே இன்றைக்கி தோணுச்சு. நம்ம பிறந்துட்டோம், மரணம் வர வரைக்கும் நம்ம வாழ்ந்துட்டு தான் இருக்க போகிறோம். நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அடுத்த ஒரு மணி நேரத்தில் என்ன நடக்கும் அப்படிங்கிறது கூட நம்மளுக்கு தெரியாது. நம்ம இருக்கிற இந்த வாழ்க்கையை, கிடைச்ச இந்த வாழ்க்கையை அற்புதமாக நம்மளால் மாற்றிக்க முடியுங்க. அதுக்குண்டான முயற்சிகளை நம்ம மேற்கொள்வோம். அதாவது பணம் அப்படிங்கிறது முக்கியந்தாங்க. பணம் இல்லாமல் வாழ முடியாது அப்படிங்கிறது முக்கியம்தான். ஆனால் அந்த பணத்தை நம்மளோட மனசாட்சிக்கு ஏற்ற மாதிரி நல்ல முறையில் சம்பாதிச்சு நம்மளோட வாழ்க்கையை இன்னும் நல்லபடியாக நம்மளோட வாழ்க்கையை முன்னேற்றி கொண்டு போகணுங்க. அதுக்கு நம்மளோட எண்ணங்களும் குணங்களும் நம்மளுக்கு உதவுங்க. இதைத்தான் வாழ்க்கை நம் கையில் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நாம் சாதிக்கிறது அப்படிங்கிறது கூட நம்ம கையில் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள், பூஜைகள்லாம் முடிச்சுட்டு வரும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே விடிஞ்சிருச்சு. பறவைகள்லாம் பறந்து போயிட்டு வந்துட்டு இருந்ததுங்க. அதை தான் அப்படியுமே வீடியோலையுமே ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. அதுக்கப்புறம் சரி, எப்பவும் போலயே ஒரு அந்த இருள் ஒளியில் நம்மளோட தீப ஒளியில் கொஞ்ச நேரம் தியானம் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நிறைய வீடியோஸ்லேயே சொல்லியிருக்கிறேன். அதை தாங்க செஞ்சிட்ருந்தேன். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு மன நிறைவான ஒரு வழிபாடு தாங்க இன்றைக்கி அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் சரி சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு தாங்க ஸ்டார்ட் பண்ணிகிட்ருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரி செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறத காட்டுறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அரிசி கழிஞ்ச தண்ணி தாங்க ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் அரிசியும் பருப்பு சாப்பாடு செஞ்சிடலாம் அப்படின்னு தான் நம்மளோட கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசியும் பருப்பு சாதம் செஞ்சிடலாம் அப்படின்னு தாங்க செஞ்சிட்ருந்தேன். கொஞ்சம் சா காரசாரமாக சாம்பார் பொடியெல்லாம் தூக்கலாக போட்டு செய்யலாம் அப்படின்னு தாங்க செஞ்சிட்ருந்தேன். காலையிலத்துக்கும் மதியத்துக்கும் இதுதான் இன்றைக்கி. இந்த காலத்தில் இதெல்லாம் சாத்தியமாக, மனசாட்சிப்படி யார் தான் வாழ்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் ஒரு எண்ணம் கூட உங்களுக்கு தோணுங்க. ஆனால் நம்பிக்கை தானங்க வாழ்க்கை. நம்ம யார் மேலேயும் நம்பிக்கை வைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை, நம்ம மேலே நம்ம நம்பிக்கை வச்சு என்னால் எதையுமே சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தன்னம்பிக்கையோட செயல்பட ஆரம்பிக்கணுங்க. இப்படியெல்லாம் இருந்தோம் அப்படின்னா நம்மளை ஒரு தயிர் சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி தான் சொல்லுவாங்கன்னு கூட தோணும். பார்த்திங்கன்னா தம்பி தான், தம்பி கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன், கொஞ்சம் தண்ணியெல்லாம் வாஷிங் மிஷினுக்கு ஊற்றுப்பான்னு சொல்லி ஊற்றிட்டு இருந்தாங்க. நான் வந்து சரி கோயிலுக்கு போயிட்டு வந்து அப்படின்ட்டு தாங்க கோயிலுக்கு போயிருந்தேன். நம்மளோட கோபுர தரிசனம், அதுக்கப்புறம் சூரியனை எல்லாம் தரிசனம் பண்ணியாச்சுங்க.
கோயிலில் அப்போ தான் அபிஷேகம் பண்ணுறதுக்கு தயார் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவ்வளோ ஒரு ஹாப்பியான ஒரு மூமெண்ட்ஸுன்னு தான் இன்றைக்கி நான் சொல்லுவேன். அபிஷேகம் பண்ணுறது இங்கே வீட்டில் இருக்கும்போது காது கேட்டுகிட்டே இருக்கும், அந்த மணி ஓசை போகலாம்னு தோணிகிட்டே இருக்கும். ஆனால் வீட்டில் வேலைகள் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா மனமாற அந்த அபிஷேகத்தை பார்த்து மனமாற இறைவன்கிட்ட மனமுருகி எப்படி சொல்கிறது, லை லயிச்சு போய் இன்றைக்கி மகாளி அம்மனை மனமாற வேண்டிகிட்டு இருந்தேங்க. அந்த கண்கொள்ளா காட்சியை நீங்களுமே பாருங்களேன். எல்லா விதமான அபிஷேகம், பால், தயிர், மஞ்சள் அந்த மாதிரி அபிஷேகம் நடந்துட்டு இருந்ததுங்க. அவ்வளோ ஒரு மனநிறைவாக இன்றைக்கி இருந்துச்சு. மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னுலாம் நம்ம யோசிக்கக்கூடாதுங்க. நமக்கு என்ன தோணுது, நம்மளால் நம்மளோட வாழ்க்கையை இன்னும் சிறப்பாக எப்படி மாற்றிக்க முடியும் அப்படின்னு யோசித்தோம் அப்படின்னா நம்மளோட முன்னேற்றத்துக்கு யாருனாலையும் நம்மளோட முன்னேற்றத்தை தடுக்க முடியாதுங்க. நம்ம மனசு வச்சா மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கை மாறும் இல்லைங்களா? இதைத்தான் அப்துல் கலாம் ஐயாவும் கூட சொல்லியிருப்பாருங்க, என்னால் எதையும் சாதிக்க முடியும் அந்த மாதிரியெல்லாம் சொல்லியிருப்பார். அந்த மாதிரி நம்ம மனசு வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளால் எதையுமே சாதிக்க முடியுங்க. அதுக்கு நம்மளோட நல்ல எண்ணங்களும் நம்மளோட முயற்சியும் பயிற்சியும் கண்டிப்பாக அதுக்கு உதவி செய்யுங்க. இன்றைக்கி இப்படி தாங்க மன நிறைவான ஒரு வழிபாடாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் சொல்கிற இந்த விஷயங்கள்லாம் எந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு உடன்பாடில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக கமெண்ட்ஸில் நீங்களும் ஷேர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாப்பாவை கொண்டு போய் அங்கன்வாடியில் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஃபார்ம் ஃபில்அப் பண்ண சொல்லி சொல்லியிருந்தாங்க அந்த வாக்கு போடுறதுக்காக. அந்த மாதிரி அதையெல்லாம் ஃபில் பண்ணி கொடுத்துட்டு அங்கேயே ஒரு மணி ஆயிடுச்சு. சரின்னு பாப்பாவை கூட்டிகிட்டு வந்தாச்சுங்க. இன்றைக்கி பாப்பா தூங்கவே இல்லை. பார்த்திங்கன்னா நல்லா விளையாடிட்டு இருந்தாங்க. இது ஒரு நாலு மணி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட அபி தங்கச்சியோட பொண்ணும் நம்ம பாப்பாவும் பக்கத்து வீட்டு குதிரை இவளோட சைக்கிளை அஃப்ரீனாக்கு கொடுத்துட்டு ரெண்டு பேரும் எப்படி பாருங்கள், இந்த சைக்கிள்லேயே இந்த குதிரை வண்டியிலேயே போயிட்டு போய் சாமியெல்லாம் கும்பிட்டு வந்து அம்மா நான் சாமி கும்பிட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்ருக்குறாங்க மேடம். இப்படி தான் இன்றைக்கி பொழுது போச்சுங்க. அதுக்கப்புறம் நைட்டுக்கு பார்த்திங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு குருமாவும் தேங்காய் சட்னியும் கொஞ்சம் அரைச்சி தோசை தாங்க சுட்டிருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளை ஃபேமிலியில் இருக்கிற எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஹாய்ங்க. Hi Anitha sister, hi Pushpavathi sister, hi Sheela sister, hi Priya sister, hi Devi Priya sister, hi Malathi sister, hi Aarthi sister, hi விஜயக்கா, hi ராஜியக்கா, hi லதாக்கா. உடன்பிறப்பே தேன்மொழி சீக்கிரம் ரெடி ஆயிவாங்க. அதுக்கப்புறம் ஹாய் வாசுகி தங்கச்சி, ஹாய் அபி தங்கச்சி. இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியவே தரட்டுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.